ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்லேருந்து எவ்வளோ சம்பளம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அடுத்தது நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுலேயும் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்ட்டி டேஸ் வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, ஒரு சில பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த விஷயத்துக்காக நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். எனக்கு வந்து யூடியூப்லேருந்து சம்பளம்லாம் எதுவும் வரல. ஏன்னா எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கம்மி தான். அதே மாதிரி வாட்ச் ஹவர்ஸும் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால எந்த சம்பளமும் எனக்கு வர இது வரைக்கும் வரல. மெயினாக நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஹோம்மேட் ப்ராடக்ட் எல்லாமே வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச homemade product, hair oil, soap, shampoo இந்த மாதிரி நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வீட்லேயே இதுக்கான கிளாஸஸ்லாம் முடிச்சுட்டு வீட்லேயே எல்லாமே ரெடி பண்ணி என்னுடைய கஸ்டமர்ஸ்க்காக நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம ப்ராடக்ட்டை வந்து அப்லோட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணேன். அதனால வந்து எனக்கு கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் வந்து இன்னமும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருந்தது அப்படின்னா நிறைய பேர் வாங்குவாங்க. நம்ம கொடுக்குற ப்ராடக்டில் தான் இருக்குது எல்லாமே. ரீசனபிள் ப்ரைஸாகவும் இருக்கணும். அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி நான் வந்து நம்ம ப்ராடக்ட்டை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன். அதே மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைபரும் வந்தாங்க, ப்ளஸ் எனக்கு கஸ்டமர்ஸும் நிறைய பேர் வந்தாங்க. அதுக்காக தான் நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன், ஃபஸ்ட்டு ரீசன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு புது மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு உங்களுக்கு யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்க. நீங்கள் எது சம்மந்தமாக நீங்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அது சம்மந்தமாக நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் ஒரு ஒன் வீடியோஸும் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. உங்களோட வீடியோஸ் வந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும்போது நீங்கள் போட்டிருக்க அந்த கண்டென்ட் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் வீடியோ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு அதனால வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும், சப்ஸ்கிரைபரும் வந்து வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸை போடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வரத்துக்கும் உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் வரத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் யூடியூப்பில் வந்துட்டு சம்பளம் வருமா அப்படின்றது ஓப்பன் பண்ணோன்னா, இப்போ நீங்கள் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு யூடியூப்லேருந்து பணம் வரவே வராது. நானுமே வந்துட்டு இன்ன வரைக்கும் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன்.
நானுமே வந்து நிறைய வீடியோஸ் நான் பண்ணுற அந்த ஹோம்மேட் ப்ராடக்டோட மேக்கிங் வீடியோஸ் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய ஷார்ட்ஸில் தான் போட்டிருப்பேன். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய ப்ராடக்டெல்லாம் எப்படி நம்ம மேக்கிங் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி நான் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். லாங் வீடியோஸ்லையுமே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ், டிப்ஸ் இது மாதிரி நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வருவாங்க. சப்ஸ்கிரைபர் வரும்போதே நமக்கு வந்து இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கஸ்டமர்ஸும் யூடியூப்லேருந்து வருவாங்க. அதுதான் நான் உறுதியாக சொல்ல முடியும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்துட்டு அவங்களுடைய வீடியோ, அவங்களுடைய கண்டென்ட் எல்லாமே வந்து க்ரியேட் பண்ணி போடுறாங்க. ஸோ யூடியூப்பில் பொறுத்த வரைக்கும் உடனே வந்து நமக்கு சம்பளம் வராது. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டு நம்ம யூடியூப் சேனலில் வந்துட்டு கண்டென்ட் க்ரியேட் பண்ணி வீடியோலாம் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும், சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஸோ நமக்கு வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். நம்ம சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டு நம்மளால் நமக்கு வந்து யூடியூப்பில் எப்படி வீடியோ எடிட் பண்ணுறதுனே தெரியல, எப்படி வந்து அதை அப்லோட் பண்ணணும்னு தெரில, அப்படியே அப்லோட் பண்ணாலும் நமக்கு வந்து வாட்சர்ஸ் போகலை, யாருமே வந்து வியூஸே போகலை, நிறைய பேர் யாரும் பார்க்கவே இல்லை அப்படின்லாம் சொல்லி நமக்கு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். எனக்குமே அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. எனக்கு வந்து யூடியூப்பில் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணி என்கிட்ட ப்ராடக்ட்லாம் கேட்பாங்க, டீட்டெயில் சொல்லுவேன். ஸோ அது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கஸ்டமர்ஸ்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் வந்துட்டு எனக்கு யூடியூப்பில் எந்த ஒரு சம்பளமும் வரல. ஏன்னா வாட்ச் ஹவர்ஸ் போகணும், நமக்கு நிறைய வியூஸ் போகணும், நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்கணும், சப்ஸ்கிரைபர் பண்ணணும், இது எல்லாமே இருக்குது. இதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் போனால் தான் நமக்கு வந்துட்டு மணி ஏர்ன் பண்ண முடியும். நான் வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்றதுக்காகலாம் யூடியூப் ஓப்பன் பண்ணவே இல்லை. எனக்கு வந்து யூடியூப்பில் கஸ்டமர்ஸ் வரணும், நம்ம ப்ராடக்டை பார்த்துட்டு கஸ்டமர்ஸ் நாலு பேர் வாங்கினாலே நமக்கு போதும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன். அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு வந்துட்டு ஓகே, ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஸோ நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது டவுட், யூடியூப்பை பற்றி ஏதாவது டவுட் இருக்குது, அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து ஹேர் கேர், ஸ்கின் கேர் இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவை கூட நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் வந்து அதே மாதிரி நான் வெயிட் லாஸ் சேலஞ்சும் வந்து இப்போ போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோஸும் நான் வந்து கண்டிப்பாக தொண்ணூறு நாளில் நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம், அது எந்த அளவுக்கு நமக்கு வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நான் நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.